இசைக்குயில் செல்வி கில்மிசா உதயசீலன் அவர்கள் சீ தமிழ் சரிகமப வெற்றியாளர் இன்றைய சங்கிலியன் உயரிய விருது வழங்க இருக்கின்றது. உங்களுடைய கரகோஷத்தை வழங்கிக் கொள்ளுங்கள். பலமான கரகோஷத்தை வழங்கிக் கொள்ளுங்கள்.
நல்லூர் சங்கிலியன் மன்றம் வந்து எழுபத்தி ஓராவது எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கொண்டாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
தொடர்ந்து இந்த அரங்கிலே இன்றைய விழாவினுடைய சிறப்பு நிகழ்வுகளில் ஒன்றாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கிலியன் விருது வழங்குகின்ற நிகழ்வு அடுத்து நடைபெற இருக்கின்றது. எம்மால் அழைக்கப்பட்டு இங்கே வருகை தந்து இந்த அரங்கை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இசைக்குயில் செல்வி கில்மிசா உதயசீலன் அவர்கள் சீ தமிழ் சரிகமப வெற்றியாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவர்களுக்கான இன்றைய சங்கிலியன் உயரிய விருது வழங்க இருக்கின்றது. அந்த வகையிலே கில்மிசா அவர்கள் அரங்கிற்கு முன்பாக அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அரங்கிற்கு முன்பாக கில்மிசா அவர்கள் வருகை தர இவருக்கான மாலை மாலை அணிவி மாலை அணிவித்து கௌரவிப்பதற்காக சங்கிலியன் மன்றத்தினுடைய உறுப்பினர் திருமதி மாதுளா அருந்தவகுமார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கரகோஷத்தை வழங்கிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து கில்மிசா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவத்தை வழங்குவதற்காக இசை ஆசிரியை ஸ்ரீமதி வாசஸ்பதி ரஜீவன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கிலியன் உயர் விருது வழங்குகின்ற நிகழ்வு. இவருக்கான விருதினை வழங்கி கௌரவிப்பதற்காக இன்றைய தினம் சிறப்பு விருந்தினர்களில் ஒருவராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் திரு ப புஷ்பரண்டம் அவர்கள், வாழ்நாள் பேராசிரியர், வரலாற்றுத்துறை, யாழ் பல்கலைக்கழகம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பலமான கரகோஷத்தை வழங்கிக் கொள்ளுங்கள். தேன்குரலால் வடபுலத்தில் மட்டுமல்ல, தேசியத்தில் மட்டுமல்ல, சர்வதேச நாடுகளில் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய இதயங்களில் கொள்ளை கொண்டு தனக்கென ஒரு தனியான இடத்தை பெற்று இந்த மண்ணுக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்த இசைக்குயில் செல்வி கில்மிசா உதயசீலன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கிலியன் விருது வழங்கி கௌரவிப்பதிலே நல்லூர் சங்கிலியன் அரங்கு பெருமையும் மகிழ்வும் அடைகின்றது. இதற்கான ஏற்புரையை சுருக்கமாக வழங்குவதற்காக விழா நாயகி செல்வி கில்மிசா உதயசீலன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நல்லூர் சங்கிலியன் மன்றம் வந்து எழுபத்தி ஓராவது எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கொண்டாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து எனக்கு ஹை ஃபீவர். ஸோ அதனால் நான் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ என்னை இங்கே வர வச்சு என்னை கௌரவிச்சதில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கேன். Thank you.
நன்றி கில்மிசா. உடல்நிலை பாராமல் நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்தமைக்காக கில்மிசா அவர்களுக்கும் அவரை அழைத்து வருகை தந்திருக்கக்கூடிய அவருடைய அன்பு தந்தையார் திரு உதயசீலன் அவர்களுக்கும் நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டு குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நல்லூர் சங்கிலியன் மன்றத்தில் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா இந்த அரங்கிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணத்தில் இயங்கி வருகின்ற மன்றங்களிலே சட்டநாதர் ஆலயத்திற்கு முன்பாக இயங்கி வருகின்ற எங்கள் சங்கிலியன் மன்றம் மிகவும் சிறப்பாக இளைஞர்கள் முதியோர்கள் சேர்ந்து ஒரு நினைத்து பார்க்க இயலாத அளவிற்கு நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்ல காரியங்களை செய்வதற்கு இந்த மண் நல்லூர் மண்ணிலே இருந்து எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் வெற்றி தரும் என்பதுதான் எங்களுடைய உண்மையான ஒரு வாக்கு. நல்லூர் கந்தனுக்கு முன்னாலும் நல்லூர் சட்டநாதர் ஆலயத்துக்கு முன்னாகவும் இந்த விடயங்கள் எந்த நல்ல விடயங்களை செய்ய முன் வந்தாலும் அந்த விடயங்கள் எல்லாம் வெற்றி அளிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையிலே எந்த எந்த பெரியோர்களை இந்த மேடைக்கு அழைக்க முடியுமோ இந்த அமைப்பாளர்கள் பெரிய பெரிய ஆக்கள், அதாவது பெரிய பெரிய கைங்கரியம் உள்ளவர்களை, கொடை வள்ளல்களை இங்கு அழைத்து அவர்கள் மூலம் இந்த மன்றம் இன்றைக்கு விருட்சமாக எழுந்து நிற்கின்றது என்றால் இந்த அமைப்பாளர்களின் முயற்சி என்று கூறினால் மிகையாகாது. அந்த வகையிலே போன வருடம் வருடம் சங்கிலியன் விருதை எனக்கும் வாழ்வக காப்பாளர் திரு ரவீந்திரன் சார் அவர்களுக்கும் வழங்கியிருந்தார்கள். அது மறக்க முடியாத ஒரு கைங்கரியம். அதனைத் தொடர்ந்து அந்த நேரத்திலே எனது கணவனார் கோயில்களிலே விசேஷ தேவையல் நடந்து கொண்டிருக்கின்றபடியால் அவருக்கு முதல் இந்த விருதை கொடுக்க முடியவில்லை. அவருக்கு கொடுக்க வேண்டிய விருதை அந்த வருடம் எனக்கு தந்தார்கள். இந்த வருடம் எனது கணவருக்கு இந்த விருதை கொடுப்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனெனில் அவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள். நான் அளவெட்டியில் இருந்து நல்லூரிடம் வந்து சேர்ந்த நான், ஆனால் நல்லூரையே பிறப்பிடமாக கொண்டவர் எனது கணவர். இந்த மண்ணுக்கு எத்தனையோ பெருமைகளை சேர்த்து கொடுத்தவர். அந்த வகையிலே கலைஞர்களை உருவாக்குவதிலும் கலைஞர்களை ஆதரிப்பதிலும் இவ்வாறான மன்றங்களை ஆதரிப்பதிலும் மிக்க அக்கறை உள்ளவர். அந்த வகையிலே இந்த வருடம் அவர் இந்த விருதை பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும், எங்கள் குடும்ப சார்ந்த அத்தனை பேரும் உண்மையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் இன்று எனது கணவர், அதாவது பிச்சியப்பா ரஜீந்திரன் அவர்கள் சங்கிலியன் விருதை பெறுவதற்கு காரணமாக இருந்த இந்த அமைப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.